இத்தனை மரம் இப்படி இவ்வளோ ஹைட்டு போய் ஒரு காய் கூட பிடிக்கல. கீரைக்கு அப்படியே உருவி லேசாக வச்சோம்னா அந்த மாதிரி இருக்கு. ஆட்டி வீட்டுக்குள்ள பாருங்க, இன்னும் காணோம். ஏதோ ஒரு பூ பிடிக்கல, ஒரு காய் பிடிக்கல, அது பாட்டுக்கு வளருது. பாத்தீங்களா மரத்தை? ஒரு காய் இல்லை. ஓ, இப்போதான் பூ பிடிக்க மாட்டிருக்குது. எல்லாத்துக்கும் வணக்கம். நேற்று அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனோம். எல்லாம் அவார்டு வாங்கிட்டு வந்தோம். வர வழியில் ஒரு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ தெரியுமா, ஒரு சாப்பாடு கூட வாங்கி தரல. அது நிறுத்தினா வெஜிடேரியன் ஹோட்டலில் தான் நிறுத்துறாங்க, ஒரு நான்வெஜ் கடையிலே நிறுத்த மாட்டேங்கிறாங்க. நான் அடம் பிடிச்சி ஏதோ நான்வெஜ் கடையில் நிறுத்தினாங்க. அதுக்கப்புறமா தான் சாப்பிட்டு வந்தேன். 3 மீன், ஒரு சிக்கன் பிரியாணி, இதெல்லாம் சாப்பிட்டு வந்தேன். இல்லைன்னா
உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் காயை பாக்குறீங்க? உங்க கண்ணு பட்டா காய் விடியுமா? சொல்லுங்க, சொல்லுங்க. மரத்தையே பார்க்காதீங்க, பூவெல்லாம் கொட்டி போயிடும். இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. பூ வளருது, அப்படி காய் போயிடும், மாறி இப்படி போயிடும், மாறி போயிடும். சொல்லுங்க.
ஓடி கம்முனு.
சொல்லுங்க.
ஏன் இது இவ்வளவு ஹைட் வளருது, ஒரு பூ பிடிச்சிருக்குதா?
நீங்க டெய்லியும் பார்க்கறதுனால அது பூ பிடிக்க மாட்டேது.
பூ பிடிக்க மாட்டேங்குது.
பூ ஆமா.
எப்ப பிடிக்கும்?
நீங்க பாக்குறது எப்ப நிறுத்துறீங்களோ அப்பதான் பிடிக்கும் பூவு.
என்ன இப்படிங்கிற, அப்புறம் இப்படிங்கிற? சரி, காய் தான் எப்ப பிடிக்கும்?
நீங்க எப்ப பூவை பார்க்காம இருக்கீங்களோ அப்பதான் காய் பிடிக்கும்.
ஓ, சாப்பிட்டியா?
சாப்பாடு எனக்கு யாரும் வாங்கி தரல.
ஆமா, இப்படி இப்படி பேசுனா அப்புறம் யாரு வாங்கி தருவா?
நான் பசிக்கும் போது சாப்பிடுவேன். நீங்க பூவை பார்க்காதீங்க, மரத்தை பார்க்காதீங்க, அப்புறம் காய் காய்க்காது.
பாக்கலடி, கீரை உடைச்சுக்கிட்டு போறேன்.
எப்படி உடைக்கலாம் அடுத்தவங்க வீட்டு கீரையில?
ஏ, எங்க ஆண்டி கீரை அது.
ஆண்டி கேட்டீங்களா?
ஆண்டி கேட்கல, ஆண்டி கீரை அது.
ஆண்டி கேட்டாதான் கீரை. ஆண்டி கீரை போண்டி கீரை நீங்க எப்படி சொல்லலாம்?
சொல்லலாம். ஆ? சரி, நாலு கனவு அடிக்க வைக்கிட்டு போன சூப் வச்சு குடிக்கணும்.
சூப் வைக்க தொடாதீங்க, மரம் கொட்டி போயிடும்.
என்னடி?
ஆமா.
அப்படியெல்லாம் சொல்லாதே.
நீங்க தொட்டாலே அப்படி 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 உதிர்ந்து உதிர்ந்து கொட்டிடும்.
எப்படி எப்படி?
இப்படி உதிர்ந்து உதிர்ந்து கொட்டிடும்.
கொட்டிடும்.
ஆமா.
எங்க எங்க ஆண்டிங்க?
உங்க ஆண்டி வெளில போயிருக்காங்க.
எங்க எங்க?
பாதை பார்த்து நோக்கி சென்றிருக்கிறார்.
சரி, இப்ப வருவாங்களா?
வரும்போது வருவாங்க.
சரி.
மரத்து பக்கத்தில் நிற்காதீர்கள். தள்ளி நிற்காதீர்கள்.
நான் நிற்கவில்லை. நான் நிற்கவில்லை.
மரத்தை தொடுகிறீர்கள். அது அப்புறம் அப்புறம் உதிர்ந்து அப்படி கொட்டி விடும் கீழே.
எப்படி எப்படி?
இப்படி உதிர்ந்து அப்படி கொட்டி விடும் கீழே.
ஓடி கம்முனு கீரை ஒண்ணு உடைச்சிட்டு போலான்னு பார்த்தா.
ஒடிக்காதீங்க.
ஏன்?
கஷ்டப்பட்டு நாங்க தண்ணி ஊத்தி அதை இப்படி வளர்த்து வந்திருக்கோம். நீங்க அப்படியே பூ வைக்கிறதுக்கு அதை பிச்சு அப்படியே அப்படியே உதிர்ந்து தள்ளி விட்டு அப்படியே மரம் அப்படியே ஒடிஞ்சு தொங்கிடுது.
ஆ ஆ சரி.
அங்க இடம் இருக்கு, அங்க இடம் இருக்கு. மரத்து பக்கத்துல தான் இப்படி நிக்க வேண்டுமா?
ஏய் விடியாதவர்கள் என்னடி உங்களுக்கு பிரச்சனை? காலையில தலையை போத கொண்டே போடு.
ஆண்டி எனக்கு எனக்கு ஒண்ணுமே
அள்ளி முடியாம. ஆமா, உனக்கு நாங்க வேலை.
மரத்தில் பத்தீர்கள் இப்படி நின்னார்கள். ஏன் பார்க்கிறீர்கள் என்று கேட்டேன். காய் ஒடிக்க வந்தார்கள் என்று சொன்னார்கள்.
நீங்க செப்புக செந்தமிழ்ல தான் பேசுவீங்களா? தூய தமிழ்ல வந்தீர்கள் போனீர்கள் அப்படின்னு தான். உடைத்தார்கள், உடைக்க பார்க்கிறார்கள், இப்ப அடிப்பார்கள், மூத்தில ரத்தம் வருவார்கள். பார்க்கிறீங்களா?
ஆண்டி ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லாதீர்கள்.
வாடி இந்த பக்கம்.
அவ என்ன சொல்ற, நான் வந்து தொட்டேன்னு எப்படியாவோ
அப்படி அப்படி உதிர்ந்து அப்படி கொட்டி விடும்.
பாத்துக்கோங்க.
உதிர்ந்து கொட்டி விடுமா? சரி, நான் ஒரு கிட்ட வாமா.
ம்.
நமக்கு வீட்டுக்கு வர பூக்கார புள்ள வீட்டுக்கு ஒரு நாள் போயிருந்தோம். கொலை கொலையா அப்படியே சட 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 சடையா காய்ச்சி கொங்குச்சு காய்.
இத்தனை சடை.
அப்ப
இத்தனை சடையா?
அப்புறம் தொங்குச்சு. அப்ப நான் சொன்னேன், எங்களுக்கு ஒரு குச்சி கொடுறீன்னு. அவட்டம் பிடிச்சி 5 6 குச்சி வெட்டிட்டு வந்தோம்மா. இங்கிட்ட ஒன்று, அங்கிட்டு காட்டானே மூட்டை பக்கம் ஒன்று, இங்கிட்டு சயா மூட்டை பக்கம் பாரு அங்கிட்டு. அந்த காய் வந்து இப்போ 2 காய் வச்சிருச்சுமா, காய் வச்சிருச்சு. இப்போ அந்த புள்ள வந்து பூவும் பிஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கிறான். என்ன சரி, கொஞ்சம் நாள் அவ அவ தலை கூத்து நின்று போயிட்டா. அவள் நின்று தலை கூத்து நின்று அவ மாசமாயிட்டா. அவ காய் கொடுத்துருச்சு. இது கொஞ்சம் 2-3 நாள் தள்ளி போக மாட்டேங்குது. அதுங்குள்ளே இதை வந்துமா அதை பண்ணணுங்கிறாளுங்க, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போங்கிறாளுங்க, யூரின் டெஸ்ட் என்ன மரத்துக்கு கூடவா? ஆ? எத்தனை கதையை பேசிட்டு இருக்குது.
ஏதாவது பிரச்சனை இருந்தா பாத்துக்கலாம் ஆண்டி.
ஆமா பாப்பா, நீ பிரச்சனை இருந்தா கூட்டிட்டு வந்து நீ காமிச்சுக்க.
அக்ரிகல்ச்சர் டாக்டர் கூட்டு வரலாம்.
உனக்கு என்ன பண்ணுறதுங்க? இன்னைக்கு நேரம் ஆகிப்போச்சு. இந்த வீடியோ இப்போ போஸ்ட் பண்ணுறோம் பாருங்க. நாளைக்கு வர வீடியோ அருமையான நீங்கள் எதிர்பார்த்ததை விட தரமாக இருக்கும். உங்களுக்கு நிறைய சிரிப்புகளோடு இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த செடியை வச்சு இவங்க போய் பேசிட்டு இருந்திருக்கிறாளுங்க. வேற ஒன்றும் இல்லை, லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. என்னோட உறவுகள் எல்லாம் எங்களை மன்னிக்கவும். இந்த வீடியோ இப்போ போஸ்ட் பண்ணுறோம் பாருங்க. நாளைக்கு வர வீடியோ நீங்கள் நினைச்சதை விட ஒரு மடங்கு மேலேயே இருக்கும் சிரிப்புகள். சரிங்களா? நன்றி உறவுகளே.
வணக்கம்.